நேரத்திலே நாம் நம்முடைய இறைவனிடத்தில் அவனுடைய மக்ஃபிரத்தையும் அவனுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடியவர்களுடைய அந்த கூட்டத்திலும் அல்லாஹ் சேர்க்க வேண்டும் என்கிற ஆர்வத்தில் ஆசையோடு இபாதத்துகள் செய்யக்கூடிய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அடியார்களே, ஜக்காத்துடைய சட்டங்களை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஜக்காத் எப்பொழுது கடமையாகிற ஒரு நிலை ஏற்படும் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மூன்று நிபந்தனைகள் ஜக்காத்து கடமையாவதற்கு மூன்று நிபந்தனைகள், இது அடிப்படை. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஜக்காத்து கொடுக்கிற அந்த பொருளுக்கு நாம் சொந்தக்காரராக இருக்க வேண்டும். அந்த பொருளை நாம் சுயமாக செலவு செய்யக்கூடிய அதிகாரம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இப்படியான பொருள் நமக்கு சொந்தமான சொந்தமானதாக இருக்கிறது, முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, அது உச்ச வரம்பை அடைந்திருக்க வேண்டும். உச்ச வரம்பு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நான் இந்த தலைப்பிலேயே சொல்வேன். அப்ப உச்ச வரம்பை அடைந்திருக்க வேண்டும், இது இரண்டாவது நிபந்தனை. மூன்றாவது, நமக்கு சொந்தமாக இருக்கிற உச்ச வரம்பை அடைந்திருக்கிற அந்த பொருள் ஓராண்டு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் ஜக்காத்தே கடமை. அந்த பொருளுக்கு நாம் சொந்தக்காரராக இருக்கணும், அது சுயமான அதிகாரம் நமக்கு இருக்கணும். அது எனக்கு அதிகாரம், இன்னொருத்தருக்கு அதுல அதிகாரம் இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடாது. நமக்கு மட்டும் சுயமான அதிகாரம். அப்புறம் உச்ச வரம்பை அடைந்திருக்கிற நிலை. மூன்றாவது, ஓராண்டு நம்மிடத்தில் அந்த தொகை இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் ஜக்காத்து கடமை. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் போது லா ஜக்காத்த ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றாங்க, லா ஜக்காத்த ஃபி மாலின் ஹத்தா யஹூல அலைஹில் ஹவுல். ஓராண்டு உங்களிடத்தில் அந்த பொருள் சுற்றி வர வேண்டும் என்கிற நிபந்தனை இருந்தால் மட்டும்தான் ஜக்காத்து கடமை. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தான் ஜக்காத் ஒருவருக்கு கடமையாகிறது. ஆக இந்த நிலையில் பூர்த்தியாக இருக்கிற, ஓராண்டு பூர்த்தியாக இருக்கிற கால்நடைகள், அதே மாதிரி தங்கம், வெள்ளி, நம்முடைய சேமிப்பு தொகை, வியாபாரம் ஆகியவைகளில் மட்டும் ஓராண்டு பார்க்கப்படுகிறது. விவசாயமாக இருந்தால் அது எப்போ அறுவடை முடிகிறதோ அந்த நேரத்தில் ஏற்படாது. ஆறு மாசத்திலும் நமக்கு கடமையாகலாம், மூன்று மாசத்தில் அறுவடை செய்கிற பொழுதெல்லாம் வாத்து ஹக்க அல்லாஹ் சொல்றான், வாத்து ஹக்கஹு யௌம ஹசாதிஹி, அறுவடை செய்கிற பொழுது அதனுடைய ஹக்கை ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள். ஆக அது அல்லாம தங்கம், வெள்ளி நாம் கேஷாக வைத்திருக்கிற தொகை, அதே மாதிரி வியாபாரம், இவைகளில் மட்டும் ஓராண்டு பார்க்கப்படுகிறது. நமக்கு சொந்தமா இருக்கணும், உச்சவரம்பை அடைந்திருக்கணும், ஓராண்டு ஆகியிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த பொருளுக்குரியவர் ஜக்காத்து கொடுப்பது கடமையாக இருக்கிறது. அதனுடைய உச்சவரம்பு என்னவென்றால், தங்கமாக இருந்தால் பத்தை முக்கால் சவரன் அல்லது பத்தை முக்கால் பவுன் இருக்குமானால் அவர் ரெண்டரை சதவீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அந்த முழு முழு அந்த நகையையும் அல்லது பொருளையும் கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். சில பேர் என்னன்னா பத்தை முக்கால் இருக்குன்னா பத்தை முக்காலை கழிச்சிட்டு அதிகப்படியாக இருக்கிறதுக்கு கொடுக்கணுமான்னு கேட்கறாங்க. அப்படி இல்லை. ஒரு பனிரெண்டு பவுன் இருக்குது அல்லது பதிமூணு பவுன் இருக்குது என்றால் மொத்தத்தில் அந்த பதிமூணு பவுனையும் கணக்கு செய்து நாம் கொடுக்க வேண்டும். பத்தை முக்கால் பவுன் இருக்கும்போது கா பவுன் நாம் வந்து அதற்குண்டான ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். அடுத்த கேள்வி என்னன்னா, கொடுக்கிற அந்த தங்கம், அந்த ஜக்காத்துல தங்கத்துக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும், அது பத்தை முக்கால் பவுன் இருந்தால் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது அணிகலன்களை பொறுத்தவரையில அந்த நகை இரண்டா பிரிக்கிறாங்க. அணிகலன் அதாவது நாம அணிச்சு அணிந்து கொண்டிருக்கிற நகை அல்லது எப்பமாவது எங்கேயாவது போகும்போது அணிந்து கொள்கிற நகை. இதுல உலமாக்கள்கிட்ட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்கிறது. எப்பவும் போட்டுக்கிட்டு இருக்கிற நகை அப்படிங்கிற நகைக்கு ஜக்காத்து கடமை இல்லை. அதனால பொதுவாகவே அணிகலன்களை பொறுத்தவரையில ஜக்காத்து கடமை இல்லை அப்படிங்கிற கருத்தும் சில அறிஞர்கள்ட்ட இருக்குது. ஆனால் ஹதீஸுக்கு ரொம்ப நெருக்கமான பேணுதலான ஒரு சட்டம் எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா அணிகலனுக்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அதற்கு நிறைய ஆதாரங்கள் ஹதீசுகள்ல பார்க்க முடிகிறது. அதுதான் பேணுதலும் ஹதீஸுக்கு நெருக்கமானதும் கூட. அதற்கு சில சான்றுகளை நாம் ஹதீஸ்ல பார்ப்போம். பொதுவாக பெண்கள் அணியக்கூடிய அணிகலன்கள் அது எப்பமாவது போடுறதா இருந்தாலும் சரி அல்லது எப்பொழுதும் போட்டுக் கொண்டிருக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான நகைகளுக்கு கண்டிப்பா ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பது ஹதீசுகள்ல ஏராளமான ஹதீசுகள்ல ஆதாரப்பூர்வமான செய்தியாக வந்திருக்கிறது. அதனால தான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அணிகலன்களுக்கு ஜக்காத் இருக்குது என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். அதற்கு ஆதாரமாக பார்க்கிற பொழுது அபூ தாவூதுல வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அம்ர் இப்னு ஷுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வர்றாங்க. ஓ மஅஹா இப்னத்துல் லஹா, அவளுடைய மகளும் அவரோடு சேர்ந்து வருகிறார். அவருடைய ஒஃபி எதிகா மசக்கத்தான் கலீலத்தான், அந்த மகளுடைய கையில இரண்டு கடினமான தடிப்பமான வளையல் இருப்பதை ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க. ஒரு பெண்மணி வர்றாங்க, அவருடைய மகளும் சேர்ந்து வர்றாங்க. அந்த மகளுடைய கையில நல்ல தடிப்பமான இரண்டு வளையல்களை பார்க்கறாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உடனே ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, அத்துஅதீன ஜக்காத்த ஹாதா, இதுக்கு நீங்க ஜக்காத்து கொடுத்துட்டு வர்றீங்களான்னு கேக்குறாங்க. அணிகலன் போட்டுக்கிட்டே இருக்கிற நகைக்கு ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க. உடனே அந்த பெண்மணி லா, அப்படி நாங்க கொடுக்க இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு கடுமையான வார்த்தை, யஸ்துருக்க ஐயுசவ்விரக்கில்லாஹி பிஹிமா யௌமல் கியாமா சிவாரைனி மின்னார். உங்களுக்கு விருப்பமா, நீங்க இதுவரைக்கும் ஜகாத்து கொடுக்கலங்கிறீங்க, ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க அந்த பெண்மணியை பார்த்து, உங்களுக்கு விருப்பமா நாளை மறுமையில கியாமத்து நாளையில அல்லாஹ் இந்த இரண்டு தங்க வளையலுக்கு பதிலாக நரகிலான நெருப்பு வளையலை உங்களுடைய கைகளிலே அல்லாஹ் அணிவிப்பதற்கு உங்களுக்கு விருப்பமானு கேட்கிறார். உடனே அந்த பெண்மணி ஃபஹலஅத்துஹுமா ஃபஅல்கத்துஹுமா இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே அந்த ரெண்டையும் கழட்டி ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்துட்டு வகாலத்துஹுமா லில்லாஹி அஸ்ஸ அஸ்ஸ வஜல் வலி ரசூலிஹி, இது அல்லாஹ்வுக்கு ரசூலுக்காக வேண்டி நான் அப்படியே தர்மம் செஞ்சிடறேன்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இது தெளிவான ஹதீஸ். இந்த ஹதீஸை வைத்து தான் அறிஞர்கள் சொல்றாங்க, நாம் அணியக்கூடிய நகைக்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். எவ்வளவு தெளிவா இருக்கு. ஷாபி மதஹப்ல அப்படி ஒரு சட்டமே இல்லம்பாங்க. எவ்வளவு நகை வைத்திருந்தாலும் அணிகலன், அதை நம்ம பயன்படுத்துற நகை, அதனால ஜக்காத்து கடமை இல்லை. அது வியாபாரத்துக்கு இருந்தால் அது தனி சட்டம், வியாபார சட்டமா போயிரும். போடக்கூடிய நகைக்கு கொடுக்க கூடாது, தேவையில்லை என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆனா இவ்வளவு தெளிவான ஹதீஸ் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையா கேட்கிறாங்க, நரகத்தினுடைய இரண்டு வளையல்களை போடுவதற்கு நீங்கள் விருப்பப்படுறீங்களான்னு கேட்கிற அளவுக்கு அந்த ஹதீஸ் வலிமையாக இருக்கிறது. இது ஒரு முதல் ஆதாரம். இரண்டாவது ஆதாரத்தை பார்க்கிறோம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி. அவங்க குன்று அல்பசு அவுதாஹ மின் தஹப், அவங்க அவங்கள நான் இரண்டு வளையல்கள் தங்கத்திலான வளையல்களை எனது கையில மாட்டிருந்தேன். நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், அகன்சுன் ஹுவ, இது வந்து சேமிப்பு பொருளான்னு கேட்டேன் ரசூலுல்லாஹ்ட்ட. ஏன்னா அல்லாஹ் வந்து கண்டிச்சிருக்கிறான், அதனால தான் அவங்க அப்படி கேட்கறாங்க. இது சேமிப்பு தொகை, ஜக்காத்து கொடுக்காம நான் சேமிச்சு வச்ச மாதிரி ஆயிருமோ, அதுக்கு தான் கன்சும்பாங்க. அப்போ இது கன்சு ஆயிருமா யாரோ சொல்லலாம்னு கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது கன்சாக ஆகாம இருக்கணும்னா என்ன வழி? ஏன்னா கன்சானா நரகத்துல சூடு போடப்படும் என்ற ஒரு வசனம் இருக்கிறதுனால அந்த பெண்மணி கேட்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மா பலக அன் துஅத்தி ஜக்காத்துஹு ஃபஸுக்கி ஃபலைஸ கன்சுன், நீ இதற்கு ஜக்காத்து கொடுத்துட்டு வந்து விட்டால் அது கன்சாக இருக்காது, அது உனக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய பொருளாக மாறாது மறுமையில அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அவர்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார். அப்ப இது அணிகலன், கையில் மாட்டியிருந்த வளையலை பற்றி ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டேன், இதனால மறுமையில் தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு கன்சாக மாறிவிடுமோ என்று கேட்கிற பொழுது நீ ஜக்காத்தை கொடுத்து விட்டால் அப்படியான ஒரு தண்டனை உனக்கு கிடைக்காது என்று சொன்னாங்க. அப்ப அணிகலனுக்கு ஜக்காத் இருக்குது என்பது இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. மூன்றாவது ஹதீஸ், அதுவும் அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட செய்தி. எல்லாம் மூன்றுமே பக்கத்துல பக்கத்துல அப்படி தொடரா வரக்கூடிய செய்தி. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி. நான் ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்கு உள்ளே போனேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஃபதஹாத்திமின் வரக், வெள்ளினான ஒரு தடிப்பமான மோதிரத்தை எனது கையில இருப்பதை பார்த்தாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து கேட்டாங்க, மாஹாதா யா ஆயிஷா, இது என்ன கையில மாட்டிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் உடனே ரசூலுல்லாஹ் கிட்ட சொன்ன, குல்து சனஅத்துஹுன்ன அத்தஸய்யினு லக யா ரசூலுல்லாஹ், நான் உங்களுக்கு அலங்காரப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இந்த நகையை அணிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கிட்ட சொன்னேன். நான் ஒரு மனைவி, உங்கள்கிட்ட கொஞ்சம் கவர்ச்சியா இருக்கணும் அப்படியே வருது, அத்தஸய்யனு, நான் ரொம்ப கவர்ச்சியா உங்கள்கிட்ட இருக்கணும் என்பதற்காக வேண்டி நான் அணிவிச்சிருக்கிறேன் அணிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அத்தீன ஜக்காத்தஹுன்ன, இதுக்கு நீ ஜக்காத்து கொடுத்துட்டு வர்றீங்க? குல்துலா, இல்ல அப்படின்னு. அவ் மாஷா அல்லாஹ், அல்லது அது மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை நான் சொன்ன யாவும் இருக்குது. உடனே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமொழி சொன்னாங்க, வஹஸ்புகி மினன் நார், அது ஒன்றுமே போதும் நீ நரகத்துக்கு போவதுக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை இப்படி சொன்னார்கள் என்கிற செய்தி அபூதாவுதுல பதிவு செய்யப்படும். நீ ஜக்காத்து கொடுக்காம இருந்தா அது ஒண்ணுமே போதுமே நீ நரகத்துக்கு போறதுக்கு. அப்ப கையில மாட்டி இருக்கிற அணிகலன், இப்படியான ஹதீசுகள் ஏராளம் இருக்கிறதுனால தான் அறிஞர்கள் ஜக்காத்து அணிகலனுக்கும் கொடுக்க வேண்டும். நகை போட்டிருந்தாங்கன்னா பத்தை முக்கால் பவுன இருந்துச்சுன்னா ஜக்காத், அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா கொடுக்க தேவையில்லை. இவ்வளவுதான் விஷயம். ஆக இந்த அடிப்படையில் ஹதீஸுக்கு நெருக்கமாக இருக்கிற காரணத்தால் அணிகலன்களை பொறுத்தவரையில அணிந்து கொண்டிருக்கிற நகைகளுக்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். தஅ மா யுரீபுக இலா மா லா யுரீபுக, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதுல நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல, அப்போ அணிகலனுக்கு ஜக்காத்து இருக்குதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இந்த ஹதீஸ் எல்லாம் பார்க்கும்போது இருக்குதுன்னு தெளிவா வருது. ஆனா சில அறிஞர்கள் அவங்களுக்கு இந்த ஹதீஸ் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எது உங்களுக்கு தெளிவா இருக்குதோ அதன் பக்கம் செல்லுங்கள். அப்ப தெளிவா இருக்குது, இந்த ஹதீசுகள் தெளிவாக நமக்கு சொல்லுகிற காரணத்தால் ஜக்காத்து அணிகலன்களுக்கும் கொடுக்கிறது தான் சிறந்தது என்ற முடிவை அறிஞர்கள் எடுத்திருக்கிறார். ஆக அந்த அடிப்படையில் பத்தை முக்கால் பவுன் அளவுக்கு நம்ம இடத்தில் நகையோ அது மாதிரியான ஒரு பொருளோ இருக்குமானால் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது ஒரு வருஷம் நம்மகிட்ட இருக்கணும், அது நமக்கு சொந்தமா இருக்கணும். இது லாத்தாட, அது தங்கச்சிட, அது வாப்பா கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி அது நமக்கு சொந்தம் இல்லை, அவங்கள்ட்ட கேட்காம எதுவும் நாம் செய்ய முடியாது என்று இருக்குமானால் ஜக்காத்து கடமை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பவுன் நகை வச்சிருக்கிறாங்க, ஆனா அவருடைய சொந்த அதிகாரத்தில் இல்லை அது. அவங்கள்ட்ட கேட்கணும், இவங்கள்ட்ட கேட்கணும். அதனாலதான் உலமாக்கள் மூன்று நிபந்தனை, ஹதீஸ் ஆதாரத்தோடு மூன்று நிபந்தனை சொல்றாங்க. உனக்கு சொந்தமா இருக்கணும், முழு அதிகாரம் உனக்கு இருக்கணும், அதுல அது உச்சவரம்பை அடைந்திருக்கணும், ஓராண்டு உன்னிடத்தில் இருக்க வேண்டும். இப்படி இருந்தா மட்டும்தான் ஜக்காத்து கடமை. முத்து, வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், பிளாட்டினம் போன்ற அல்லது பவளம் போன்றவைகளுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. எவ்வளவு வச்சிருந்தாலும் கடமை இல்லை. அது ரசூலுல்லாஹ் அதை நமக்கு சொல்ல இல்லை. மாணிக்கம் வச்சிருக்கா, மரகதம் வச்சிருக்கிறாரு, அவரு நகை தங்கத்தை விட அது கூடுதல் நினைக்கிறேன். அப்படி இருந்தும் கூட ஜக்காத்து கடமை இல்லை.
ஏனென்றால் அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தை பற்றி சொல்லவில்லை, அதனால் கடமை இல்லை. ஆக அது அல்லாம நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அணிகலன்களுக்கு கண்டிப்பா ஜக்காத்து கொடுக்கணும். அதே சமயம் நாம் பயன்படுத்தக்கூடிய வீடு, நாம் சொந்தமாக பயன்படுத்துகிற வாகனம், நமக்கு தேவைக்காக வீடு கட்டுவதற்காக வாங்கி போட்டிருக்கிற இடம், இவைகளுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. நம்ம அடுத்தது வீடு கட்டி இருக்கணும், அதுக்காண்டி வாங்கி போட்டிருக்கோம், அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆறு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கு ஜக்காத்து கடமையான கொடுக்க தேவையில்லை. காரணம் அது நாம் பயன்படுத்த போகிறோம். வாகனம் ஒரு பெரிய அளவு தொகை முடக்கி அவர் வாகனம் வாங்கியிருக்கிறார், அது அவர் தேவையா தேவையில்லையா, அது இஸ்ராஃபா, அது வேற கேள்வி அல்லாஹ் கிட்ட. ஆனா ஜக்காத்து கடமையான கடமை இல்லை. வீடு கட்டி இருக்கிறார், பெரிய தொகை முடக்கி கட்டி இருக்கிறார், அது அவருக்கு தேவையா தேவையில்லையா, இவ்வளவு இஸ்ராஃப் தேவையா அப்படிங்கிற மாதிரி இருந்தா அது அல்லாஹ் அவரை விசாரிக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதுக்கு ஜக்காத்து கடமையா இல்ல. கோடி செலவழித்து வீடை கட்டி இருக்கிறார், அவர் குடியிருக்கிறது கட்டி இருக்கிறார், ஜக்காத்து கடமையா இல்ல. அல்லாஹ் வேற விசாரிப்பான், ஏன் நீ கோடியை முடக்கணும், உனக்கு அவ்வளவு தேவையில்லையே, அது வேற விசாரணை. ஆனா அவருக்கு அதுக்கு ஜக்காத்து கடமை இல்லை. ஆனா அதிலிருந்து வருமானம் வரக்கூடியதாக இருந்தால் ஜக்காத்து கடமை. இந்த அளவுக்கு நாம் ஜக்காத்து விஷயத்துல கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நாம் கையில் வைத்திருக்கிற தொகை எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். தொகையை பொறுத்தவரையில பலதரப்பட்ட கருத்துக்களை பார்க்கிறோம். சில பேர் நாம வாங்கக்கூடிய சம்பளத்துக்கும் நமக்கு வரக்கூடிய சேலரிக்கும் நம்ம கொடுக்கணும் ஜக்காத்து அப்படிங்கிற மாதிரியான சில கருத்துக்கள் மக்கள்கிட்ட ஒரு தவறாக சொல்லப்படுகிற கருத்து தான். உண்மையிலேயே நம்ம பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்து விஷயத்தில் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கக்கூடியதை வச்சு பார்த்தால் நம்மிடத்தில் மேல்மிச்சமாக இருக்கிற தொகைக்கு தான் ஜக்காத். மேல்மிச்சமான தொகை என்பது நம்முடைய செலவினங்களெல்லாம் போக ஒரு மனுஷன்ட்ட ஒரு தொகை இருக்கிறது, அவருடைய செலவுலாம் போக, அந்த செலவு போக இருக்கிற தொகையும் கூட எவ்வளவு இருக்க வேண்டுமென்றா பத்தை முக்கால் பவுன் நகை வாங்குகிற அளவுக்கு உண்டான தொகை இருக்குமானால் அவருக்கு ஜக்காத்து கடமை. அதை விட குறைவாக இருந்தால் ஜக்காத்து கடமை இல்லை. அப்ப பத் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த தொகை அதை வைத்து பத்தை முக்கால் பவுன் நகை வாங்க முடியுமான்னு பார்க்கணும். முடியும் என்றால் ஜக்காத்து கடமை. அதுக்கு என்ன நிபந்தனை? அதை உச்சவரம்பு. அதுக்கு என்ன நிபந்தனை? அந்த தொகை முழுவதும் நமக்கு சொந்தமா இருக்கணும், அது ஓராண்டு நம்மிடத்துல இருக்க வேண்டும், சேமிப்பாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய கேஷ் தொகைக்கும் ஜக்காத்து கடமை. இல்லைன்னா ஜக்காத்து கடமை இல்லை. ஒருவர் பத்தை முக்கால் பவுன் நகை வாங்குகிற தொகையை விட குறைவாக வைத்திருக்கிறார், அதுக்கு ஜக்காத்து கடமையா? இல்ல. தர்மம் கொடுக்கணும், சதக்கா, அது இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள நம்ம பத்தை முக்கால் பவுன் நகை வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? முடியாது. அப்ப ஜக்காத்து கடமை இல்லை. ஒருத்தர் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு வருஷம் அவருக்கு சொந்தமானதா இருக்குது, ஒரு வருஷம் ஆயிட்டு அப்படியே சேமிப்பா வச்சிருக்கிறார், அதுக்கு ஜக்காத்து கடமையா கடமையா இல்லையா என்பதை முடிவு செய்ய முன்னாடி இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு கொண்டு போய் நான் பத்தை முக்கால் பவுன் நகை வாங்க முடியுமான்னு பார்க்கணும். முடியாது என்று இருக்குமானால் அதற்கு ஜக்காத்து கடமை இல்லை. இவ்வளவுதான். இந்த தொகை சேமிப்பு தொகை, அதை ரொக்கமாக வைத்திருந்தால் இதுதான் சட்டம். எல்லாமே இந்த நகையை வைத்து தான். சில அறிஞர்கள் இல்ல வெள்ளியை வைத்து கணக்கிட வேண்டும், அதுல ஒரு சின்ன இஃப்திலாஃப் இருக்கத்தான் செய்யுது அறிஞர்கள்ட்ட. வெள்ளியை வைத்து கணக்கு பண்ணும்போது ஜக்காத்து கடமையாயிரும். அப்போ வெள்ளியை வச்சா தங்கத்தை வச்சா அப்படிங்கிறதுல ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்கிறது. பெரும்பகுதி அறிஞர்கள் தங்கத்தை வச்சே கணக்கீடு சொல்லி இருக்கிற காரணத்தால் நாமும் அதே மாதிரி கணக்கிட்டுக் கொள்வதில் குற்றம் அல்ல. அப்போ நம்மகிட்ட இருக்கக்கூடிய தொகையை பொறுத்தவரையில பத்தை முக்கால் பவுன் நகை வாங்குகிற அளவுக்கு அந்த தொகை இருக்குமானால் ரெண்டரை சதவீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது மேல சொன்ன மாதிரி மூன்று நிபந்தனை. ஒன்று, சொந்தமா இருக்கணும், உச்சவரம்பு அடைந்திருக்கணும், அடுத்தது ஓராண்டு அவர்கிட்ட இருக்கணும். அடுத்தது கடன். நாம் ஒரு ஆளுக்கு ஒரு கடன், பெரிய தொகை கடன் கொடுத்திருக்கிறோம். இப்போ அந்த கடனுக்கு யாரு ஜக்காத்து கொடுப்பது? அந்த தொகைக்கு யாரு ஜக்காத்து கொடுப்பது? வாங்கியவர், கடனை வாங்க பெற்றவர் இருக்கிறாரு, கடன் பட்டவர். அந்த கடன் பட்டவர் கொடுக்க கொடுக்கணும்னா இல்ல, அவரே கடன் வாங்கி இருக்கிறார். சரி, கொடுத்தவர் இவருடைய தொகை அவர்கிட்ட இருக்குது, கொஞ்சம் வருஷங்கள் ஆயிடுச்சு, அதுவும் இந்த உச்சவரம்பை அடைந்ததாகவும் இருக்கிறது, முழுமையா அவருக்கு சொந்தமானதாகவும் இருக்குது. இப்போ உலமாக்கள் ரெண்டா பிரிக்கிறாங்க. நீங்க கொடுத்த கடனை இரண்டாக பிரிக்கிறாங்க. கடன் இரண்டு வகை. ஒன்று, உங்களுடைய கையில் அதை வாங்கி கொள்ள, அதாவது திரும்பி அந்த கடன் வந்துவிடும் என்கிற கடன். சில கடன் அது வராது என்கிற கடன். இப்ப நீங்க இப்படி முடிவு பண்ணணும், அது வரக்கூடிய கடனா வராத கடனா? யார்கிட்ட கொடுத்திருக்கிறோம்? நல்ல பெரிய பணக்காரர், வியாபாரி, அவர்கிட்ட கொடுத்திருக்கிறோம். அவர் கொஞ்சம் வியாபாரத்துல முடக்கி இருக்கிறாரு, அது முன்ன பின்ன ஆகும், ஆனா எப்படி திருப்பி தந்துருவார். இப்ப இது நம்பிக்கை இருக்குது, தரக்கூடிய வரக்கூடிய கடன் நம்பிக்கை தான், வரும் என்கிற நம்பிக்கை உள்ள அதுக்கு ஒரு ஒருத்தான மனிதராகவும் இருக்கிறார். அவர் எப்படியாவது தந்துருவார், இது இல்லைன்னா அவர் சொத்தை வித்தா தந்துருவார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அப்படின்னு உறுதியாக நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்கிட்ட நம்ம கடன் கொடுத்திருப்போம். அப்படி உறுதியாக நமக்கு தெரியுமானால் நமக்கு இந்த ஜக்காத்து சம்பந்தமா சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்றாங்க, அவர்கிட்ட அந்த யாருக்கிட்ட நீங்க கொடுத்தீங்களோ அவர்கிட்ட அந்த பணம் இருந்தாலும் அதற்கும் சேர்த்து நீங்க ஜக்காத்து கொடுக்கணும். காரணம், அது உங்களுக்கு திரும்பி வந்துடும். அது ஒரு சேமிப்பு மாதிரி. உங்கள்கிட்ட சேமிக்கிறது பதிலா அவர்கிட்ட போய் அது அப்படி சேமிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா திருப்பி வந்துரும் என்ற உறுதி உங்களுக்கு இருக்கு, நீங்க தான் முடிவு எடுக்கணும். சரி, சில கடன் இருக்குது, அது திருப்பி வராது. அவர் என்னன்னு தெரியலையே, நிறைய பேர்கிட்ட வாங்கி ஏமாத்திட்டாரு, இந்த மாதிரியான ஆளு, அல்லது ரொம்ப நஷ்டப்பட்டுட்டாரு, வேற ஒரு சூழலும் இல்லை அவருக்கு கொடுக்கிறதுக்கு, அந்த மாதிரியான ஒரு மனிதராக இருக்கிறார் என்று இருக்குமானால் அந்த தொகைக்கு நாம் ஜக்காத்து கொடுக்கிறது கடமை இல்லை. அது எப்போ உங்க கைக்கு வருகிறதோ வந்ததிலிருந்து அது உச்சவரம்பை அடைந்து அது ஓராண்டு உங்களிடத்தில் இருக்குமானால் அப்பொழுதுதான் அதுக்கு ஜக்காத்து கடமையாகும் என்று இந்த கடன் விஷயத்தில் இப்படியான ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. அல்லது ஒரு ஆள்கிட்ட நம்ம கடன் கொடுத்திருக்கிறோம். இது பெரும்பகுதி நம்முடைய பெரும்பகுதி வசதி கடன் ஜக்காத்து கொடுக்க கடமை உள்ளவர்களுக்கு நடக்கிற ஒரு நிகழ்வு. ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன தொகை கொடுத்திருப்பாங்க, ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு, அவர் திருப்பி தர்ற மாதிரி இல்லை. இப்ப இவருக்கு ஜக்காத்து கடமை, வேற தொகையில ஜக்காத்து கடமை இருக்குது. இப்ப இவர் ஒரு தொகை ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. அவர்கிட்ட உள்ள சொத்துக்களை கணக்கிட்டு பார்க்கிற பொழுது ஒரு பெரிய தொகை ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்குது. இப்ப அவர் ஏற்கனவே ஒருவர் அவருக்கு கடன் கொடுக்க வேண்டியிருக்குது. இப்ப என்ன செய்யலாம்னா உலமாக்கள் நமக்கு சொல்றாங்க, அவரால் கொடுக்க முடியாது என்று இருக்குமானால் அவருக்கு தெளிவுபடுத்துங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு அது தர முடியாது போல தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாவுக்காண்டி நான் விட்டுறேன், நான் ஜக்காத்து கொடுக்க கடமை இருக்குது ஒரு தொகை, அதை நான் ஜக்காத்து கொடுக்கும்போது உங்களுக்கு கொடுத்த அந்த கடன் தொகையை என்னுடைய ஜக்காத்தில் கழித்துக் கொள்கிறேன். இப்போ எல்லா சொத்தையும் கணக்கு பார்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா இவர் ஜக்காத்து கொடுக்கணும், ஜக்காத்து தொகையை ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும்னு வைங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுத்திருக்கிறார். இப்ப அவரு கொடுக்கிற மாதிரி தெரியல, அவருடைய நிலையும் அப்படி இருக்குது, வியாபாரம் எல்லாமே ரொம்ப டல்லா போயிடுச்சு, அவரு ரொம்ப நஷ்டத்தில் இருக்கிறார். இப்ப அவர்கிட்ட முறையாக நாம் சொல்லணும், நீங்க தர தேவையில்லை அந்த தொகையை, என்னுடைய ஜக்காத்து தொகை ரெண்டு லட்சம் ரூபா நான் கொடுக்க வேண்டியிருக்குது, ஒரு லட்ச ரூபா கழிச்சிடுறேன், உங்களுக்கு நான் ஜக்காத்தாக விட்டு தருகிறேன் என்று அவரிடத்தை நாம் சொல்லணும். சில பேர் என்னன்னா, நமக்கு அது கடன் வராத கடனா இருக்குது, இவங்கள நியத்து வச்சுக்கிறது, அதை தள்ளி விட்டுருவோம், வந்தா பாத்துக்குருவோம், அதனால கொடுக்கக்கூடிய ஜக்காத்துல கழிச்சிட்டு இவங்களே கழித்துட்டு இருக்க மீதி தொகையை கொடுத்துட்றாங்க. ஆனா அவருக்கு சம்மந்தப்பட்டவருக்கு தெரியாது. நம்ம இதை சொல்லுகிற பொழுது அவர் சொன்னா ஏதாவது கோச்சிக்கிறவாரோ அல்லது அப்படிலாம் நம்ம நினைக்க கூடாது. ஏனென்றால் நாம சொல்லும் பொழுது அவருக்கு தெரியும் நான் ஜக்காத்து வாங்க தகுதி உள்ளவனா இல்லையா. ஏனென்றால் பின்னாடி ஒரு சட்டம் சொல்ல போகிறோம், அது யார் யாருக்கு ஜக்காத்து கடமை, யாரு ஜக்காத்து பெறுவதற்கு கடமை. இது கொடுக்கக்கூடியவர்களை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். வாங்கக்கூடியவர் என்ன தகுதியில் இருக்கணும்னு ஒரு தகுதியை அல்லாஹ் சொல்றான். அந்த தகுதியில் இவர் இருக்கிறாரா நமக்கு தெரியும், இல்லைன்னு நமக்கு தெரியுது. ஆனா அவர் ஒரு கால் இருக்கலாம், நமக்கு தெரியாதுல்ல, சம்பந்தப்பட்டவர் நம்ம கேட்கணும். அதனாலதான் நாம் அதை தெளிவுபடுத்தணும் அவர்கிட்ட. நீங்க தர வேண்டிய தொகையை நான் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தில் கழித்து விட்டேன், சரிதானா உங்களுக்கு அப்படின்னு கேட்கணும். அதுல ரெண்டு நிலை அவர் எடுப்பார். ஒன்று, கொஞ்சம் ரோஷப்பட்டு இல்லைங்க நான் உங்களுக்கு அடுத்த மாசம் தந்துடுறேன். ஒன்னு, அவர் அந்த கடனை திருப்பி தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்த முடியும். அல்லது அவர் தகுதி இல்லைன்னா, இல்ல இல்ல நான் ஜக்காத்து வாங்குறதுக்கெல்லாம் அல்ல எனக்கு அப்படிலாம் ஆக்க இல்லை, கொடுக்க முடியாத அளவுல வேணா இருப்பேனே தவிர வாங்குற அளவுக்குலாம் இல்ல அப்படின்னு தெளிவுபடுத்துவார். அல்லது உண்மையிலேயே அவர் ஜக்காத்துக்கு தகுதியா இருந்தா அப்படியா உண்மையில நானும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, பரவாயில்ல கழிச்சுக்கிறேங்க. அப்ப இந்த மூன்று நிலை அவர்கிட்ட இருந்து நம்ம பெற வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்டவர்கள் நமக்கு நிறைய பேரு ஜக்காத்துல கழிச்சுட்டேங்கிறாங்க, ஆனா சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட சொல்றது இல்ல, அவரு கொடுத்த பிறகு பேணுதலா தான் இருக்கிறாங்க. அவரு ஒரு கால் திருப்பி கொடுத்துட்டாருன்னா அதை மீண்டும் அதை ஜக்காத்தை கொடுத்து அதை எப்படியாவது அவங்க சரி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் இது தவறான முறை. கண்டிப்பாக அவர்கிட்ட நாம தெளிவுபடுத்த வேண்டும். இது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாம் பார்க்க வேண்டிய கடமையாக இருக்கிறது. அடுத்து ஜக்காத்து கொடுக்கிறவங்க பேண வேண்டிய சில ஒழுங்குகள், இது கண்டிப்பா பேணணும். நிறைய பேர் ஜக்காத்து கொடுக்கறாங்க, சரியா கணக்கு பார்த்து கொடுத்துறாங்க. அந்த இந்த ஒழுங்குகள் பேணப்படுகிறதா, அது ரொம்ப முக்கியமானது. முதல் விஷயம் ஹலாலான பொருளாதாரமா இருக்கணும் ஜக்காத். அப்பதான் அல்லாஹ் ஏற்றுக்குருவான். யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும், உங்களுக்கு நீங்க சம்பாதித்த நல்லவை ஹலாலானவைகள்ல இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை. அதனால தான் நாம் கொடுக்கிற அந்த தொகை, அது சம்பாதித்த பணமா இருக்கட்டும், ஜக்காத்து கொடுக்கிறதா இருக்கட்டும், ஹலாலான தொகையிலிருந்து கொடுக்க வேண்டும். ஹராமான பணம், அந்த பணம் இந்த பணம் அப்படின்னு கொடுத்துடக்கூடாது. அப்ப முதல் விஷயம் ஹலாலா இருக்கணும், இஹ்லாஸ் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கிறோம் என்கிற அடிப்படையில் இருக்கணும். அடுத்து ரொம்ப உயர்ந்த ரகமானதை கொடுக்கின்ற விஷயம் அல்ல, ரொம்ப மட்டமானதையும் கொடுக்க கூடாது. ரொம்ப இருக்கிறதுலேயே தரம் வாய்ந்ததை கொடுங்க அப்படின்லாம் சொல்ல இல்ல, நடுநிலையாக எடுங்க. இந்த ஜக்காத்தை வசூல் பண்றதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை அனுப்பும் போது கூட அங்கிருந்து நீங்க ஜக்காத்தை அவர்கிட்ட பெறும் பொழுது, ஒட்டகத்திலேயோ அல்லது ஆட்டிலேயோ பெறும் பொழுது, அங்கிருக்கிற ஒரு நடுத்தரமானவைகளை இருந்து நீங்கள் ஜக்காத்தை எடுங்கள், ரொம்ப உயர்ந்ததையும் எடுக்காதீர்கள், மட்டரகமானதையும் நீங்க கொடுக்காதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார். அதனால் நல்ல பொருளை, மட்டரகமான பொருள் இல்லாம நல்ல பெருமதியான பொருளை கொடுக்க வேண்டும். இது ஜக்காத்து கொடுக்கும்போது கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம், பொருளா கொடுத்தா. அடுத்தது நாம கொடுக்கும்போது பேண வேண்டிய விஷயங்கள்ல சொல்லி காட்டுதல். நான் அவருக்கு நாங்க ஜக்காத்து கொடுக்க போய் தான் அவரு முன்னேறினாரு என்று சொல்லி காட்டுதல், இதுவும் இருக்கக்கூடாது. ஜக்காத்தை கொடுத்துட்டு அவரை நோவினைப்படுத்துதல், அப்படியான ஒரு நிலையும் இருக்கக்கூடாது. இதுவும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்க வேண்டிய கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், ரெண்டு வகையாம் செய்யலாம். மறைத்தும் கொடுக்கலாம், பகிரங்கமாகவும் கொடுக்கலாம். வஇன் துக்ஃபூஹா வ துதூஹல் ஃபுகரா வஹுவ கைருல் லக்கும். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான் குர்ஆன்ல, சூரத்து பக்கரா இருநூத்தி எழுபத்தி ஓராவது வசனம். நீங்க மறைத்து ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுப்பது வஹுவ கைருல் லக்கும், அதுவும் உங்களுக்கு சிறந்ததுதான். ஒரு நல்ல மஸ்லஹத்துக்காக வேண்டி, நல்ல நோக்கத்திற்காக வேண்டி. வஇன் துப்து அஸ்ஸதகாத்தி ஃபனிஅமாஹி ஃபனிஅமாஹி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், நீங்க வெளிப்படையாக பகிரங்கமாக கொடுப்பதன் மூலமாக அடுத்தவரும் கொடுப்பார் என்கிற எண்ணம் இருக்குமானால் அந்த நோக்கம்தான். அப்போ பகிரங்கமா கொடுங்க. நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன், அவருக்கு கொடுத்தேன் அப்படின்னு ஒருத்தர்ட்ட சொல்லும் போது, இவரே கொடுத்தா நம்ம கொடுப்போமே அப்படிங்கிற ஒரு நிலை பிறரை தூண்டுவதற்காக வேண்டி இருந்தால் நீங்கள் வெளிப்படையாக கொடுங்கள், அதுவும் சிறந்ததுதான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அதனால இந்த ரெண்டு வசனமும் பக்கத்துல பக்கத்துல வரக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறதுனால நமக்கு அறிஞர்கள் விளக்கம் கொடுக்கும்போது சொல்றாங்க, வெளிப்படுத்துறது மறைத்து கொடுத்தல் என்பது சம்பந்தப்பட்டவர்கள் எடுக்கிற முடிவு. இப்ப நான் வந்து கொடுக்கறேன்னா மறைச்சு கொடுக்கிறதா வெளிப்படையா கொடுக்கிறதா என்பதை என்னை சார்ந்த விஷயம்தான். நான் எதுக்கு மறைத்து கொடுக்கிறேன்? அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் மறைச்சு கொடுக்கிறேன். எதற்கு நான் வெளிப்படுத்துறேன்? அவர் கொடுக்கணும், என் மூலமாக அவரும் ஆர்வப்பட்டு அட அவர் கொடுத்துட்டார் நான் கொடுக்கணும் என்கிற ஒரு நிலை ஒருவர் எடுப்பார் என்று இருக்குமானால் வெளிப்படையாக கொடுங்கள். அது பிறரை கொடுப்பதற்கு தூண்டக்கூடியதாக இருந்தால் வெளிப்படையாக கொடுப்பதில் குற்றமல்ல. இந்த ஒழுங்குகள் கண்டிப்பாக ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்க பேண வேண்டும். அடுத்தது வியாபாரிகள் வியாபார பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்கிற விஷயம். வியாபார பொருளுக்கு ஜக்காத்தை பொறுத்தவரையில கடை வாடகை, கடையில உள்ளவர் சம்பளம், அதே மாதிரி அதுக்கு மின்சார செலவுகள், இதர செலவுகள், இவைகளெல்லாம் போக ஓராண்டு முடிந்தவுடன் கடையில இருக்கிற பொருள்களை கணக்கெடுக்க வேண்டும். அந்த கணக்கை கூட உலமாக்கள் ஒரு ஒரு குறிப்பு போடுறாங்க. அந்த பொருள் நீங்கள் ஏற்கனவே என்ன விலைக்கு வாங்கினீர்களோ அந்த விலையில் ஸ்டாக் எடுக்கக்கூடாது. இந்த பொருள் பத்து ரூபாய்க்கு வாங்கிற பில் ரேட்டு பத்து ரூபாய் இருக்கும். நீங்க அதே மாதிரி பத்து ரூபாயில பத்து பொருள் இருக்குது, இது ஐந்து ரூபாயில ஐந்து பொருள் இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே வாங்கின அந்த ரேட்டை வைத்து நீங்க அதுல இருக்கக்கூடிய ஸ்டாக்கை எடுக்கக்கூடாது. அன்னைக்கு என்னவோ அதை கொண்டுதான் எடுக்க வேண்டும். ஏன்னா அதுல நமக்கு சில நேரங்களில் பாதிப்பு இருக்கு, விலை குறைவும் செய்யலாம் கூடவும் செய்யலாம். அப்ப சம்பந்தப்பட்டவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு குறிப்பை உலமாக்கள் கொடுக்கிறார். அந்த தொகை நீங்க அந்த இருக்கிற பொருள்கள் அன்னைக்கு என்ன தொகையில் விற்கப்படுகிறது அதை கணக்கிட்டு நீங்க முதல்ல அவ்வளவு பொருளுக்கும் ஸ்டாக் எடுத்து அதனுடைய தொகை கூட்டுத்தொகை எவ்வளவு வருகிறது என்று பார்த்து, ஏற்கனவே நமக்கு கடை வாடகை, ஓராண்டுக்கு உண்டான வாடகை, ஓராண்டுக்குண்டான சம்பள செலவு, ஓராண்டுக்குண்டான இதர செலவுகள், ஓராண்டுக்குண்டான மின்சார செலவுகள் என்று இவைகளையெல்லாம் கழித்தது போக உச்ச வரம்பை அடைந்திருந்தால் அந்த தொகை உச்சவரம்பு என்னது? பத்தை முக்கால் பவுன் நகை வாங்குகிற அளவுக்கு அந்த தொகை இருக்குமானால் ஜக்காத்து கடமை. இதான் நம்ம கடையில உள்ள சாமான்களுக்கு ஜக்காத்து கடமை. ஜக்காத்து கணக்கிடுவது அப்படி. இப்படி கணக்கிட்டு நாற்பதில் ஒன்று அல்லது நூத்துக்கு ரெண்டரை என்கிற அடிப்படையில் நாம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இது தங்கத்தை மையப்படுத்திய. வெள்ளிய சில பேர் வெள்ளியை வச்சு கணக்கிடு, ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி வெள்ளியை கணக்கு வைத்தும் கொடுக்கலான்னு வரும்போது ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்து கிராம் வெள்ளி ஒருவர்கிட்ட இருக்குமானால் அவருக்கு ஜக்காத்து ரெண்டரை சதவீதம் ஜக்காத்து கடமை. அப்ப ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து, சில பேணுதலுக்காக வேண்டி சில பேர் அறுநூறு, அதுல ஒரு சின்ன கணக்குல அறிஞர்களுடைய கணக்கீட்டில் ஒரு ஐந்து சதவீதம் முன்ன பின்ன இருக்கிறனால சில பேர் பேணுதல் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து என்று சொல்றாங்க. அப்ப ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராம் வெள்ளி வாங்குகிற அளவுக்கு ஒரு மனிதனிடத்தில் தொகை இருக்குமானால் அவர் ஜக்காத்து கொடுக்கலாம். ஒண்ணு தங்கத்தையும் கணக்கிடலாம் அல்லது வெள்ளியை கணக்கிடலாம். அது நம்முடைய கரத்தில் கொடுக்க வேண்டாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பா சொல்லாததுனால அது நம்முடைய ஆய்வு மஸ்அலான்னு சொல்லுவாங்க. நம்ம கையில மார்க்கம் கொடுத்துருக்கு. நீங்க தங்கத்தை வச்சு கணக்கு பண்ணீங்கன்னா அது மாதிரி பத்து பத்தே முக்கால் பவுன் நகை வாங்குற அளவுக்கு தொகை. இல்ல வெள்ளியை வைத்து பாக்குறீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கிராம் வெள்ளி வாங்குகிற அளவுக்கு தொகை. அதை தாண்டி இருக்குமானால் ஜக்காத்து கடமை. ஆக இந்த அடிப்படையில் ஜக்காத்து கொடுப்பதற்கு நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது.